வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிந்துவெளி நாகரிகம் இந்த டாப்பிக்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், காலக்கோடு கொடுத்துருக்காங்க. உலகின் தொன்மையான நாகரிகங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள், உலகின் தொன்மையான நாகரிகங்கள் என்னென்ன நாகரிகம் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், சீன நாகரிகம். அதோடைய காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி பன்னெண்டு வரைக்கும். மொசப்பொடேமியா நாகரிகம் தான் இருக்கிறதுலே மிகவும் தொன்மையான நாகரிகம். அதான் ஃபஸ்ட்டு பாருங்கள், மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் போ ஆமு பொது ஆண்டு, போ ஆமுன்னா பொது ஆண்டுக்கு முன். அடுத்து பாருங்கள், அதுக்கப்புறமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உள்ளது தான் சிந்துவெளி நாகரிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா எகிப்து நாகரிகம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா எகிப்து, நாலாவதாக பார்த்தீங்கன்னா சீன நாகரிகம். இதை ஒரு காலக்கோடாக பிரிச்சிருக்காங்க. இதை கண்டிப்பாக கேட்பாங்க. Tnpsc யில் இது ஒரு கொஸ்டின் கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா இதோட இயர்ஸ் ரொம்ப முக்கியம். மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து மொசப்படியா நாகரிகம், மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம், மூவாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் எகிப்து நாகரிகம். சீன நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் சீன நாகரிகம். மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினார்கள், அதை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. வளமான மண், ஆறுகளில் பாயும் நன்னீர், குடிப்பதற்கு கால்நடை தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்துக்கு மட்டும். மக்கள் ஏன் நதிநீருக்கு போயிருக்காங்கன்னா, அங்கே வந்து மண் வளம் பார்த்தீங்கன்னா வளமான மண் வளம் இருந்திருக்கு. ரெண்டாவது பாருங்க, ஆறுகளில் பாயும் நன்னீர் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்திற்கும் பயன்பட்டன. மூணாவது பாருங்க, போக்குவரத்து ஏற்ற வழியாக இருந்திருக்கு. ஒரு பொருளை இன்னொரு பொருளுக்கு எடுத்துகிட்டு போக வந்து போக்குவரத்தாக இருந்திருக்கு. ஹரப்பா புதையுண்ட நகரம். ஹரப்பா பற்றி போகும். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதல் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலர் தமது நூலில் விவரித்தார். இந்த சார்லஸ் மேசனை அடிக்கடி வந்து Tnpsc யில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட்டு. One one minute. அவர் கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படை வீரரும் ஆட்சியாளரும் ஆவார் அப்படின்னு சொன்ன இந்த சார்லஸ் சார்லர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க பார்த்தீங்களா, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதல் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலர் தமது நூலில் விவரித்தார். இதான் வந்து இம்பார்ட்டன்ட். இது வந்து Tnpsc யில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்ட கொஸ்டின். அடுத்து பாருங்கள், நான் இம்பார்ட்டண்டான உள்ளதை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், எல்லாத்தையும் சொல்ல தேவையில்லை. அடுத்து கிபி போஆமோ போஆ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் லாகூரிலிருந்து அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டி எடுக்கும் பொழுது அதிகமான சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டன. இந்த கொஸ்டின் எப்படி கேட்பான்னு பார்த்தீங்கன்னா, கூற்றுல கேட்டிருப்பாங்க. எதுக்கும் லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அங்கே வந்து என்ன கண்டறியப்பட்டதுன்னா சுட்ட செங்கற்கள். இது ரெண்டுமே முக்கியமானதுங்க. லாகூர் டு கராச்சி இந்த ரயில் பாதை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்ஷல். ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாருக்கும் இடையேயான பொதுவான அம்சங்களை கண்டறிந்தார். இவர் தான் வந்து ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் பொதுவான அம்சங்களை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்ஷல் அவங்க தான் கண்டறிச்சிருக்காரு. இந்த ஏஐஸ் ஏஎஸ்ஐ இந்திய தொல்துறை இதை வந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அலெக்சாண்டர் கானிங்காம் பற்றி கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் பார்த்துருங்க. அலெக்சாண்டர் கானிங்காம் பார்த்தீங்கன்னா வந்துங்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கானிங்காம் என்ற நில அளவையாளர் நில அளவையாளர் நல்லா பார்த்துங்க உதவியுடன் நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. ஏஎஸ்ஐ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஆரம்பித்தவர் நில அளவையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கானிங்காம். எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. புவி எல்லையை பார்த்துங்க எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு ஆசியா. காலப்பகுதி பார்த்தீங்கன்னா வெண்கல காலம். காலம் மூவாயிரத்தி முந்நூறுல. இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா கதிரியக்க கார்பன் கணிப்பு முறை மூலம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோடைய பரப்பு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். இதில் எத்தனை நகரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பெரிய நகரம், ஏற்பட்ட கிராமங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தகவல் பிழை பாருங்க. வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நகர நாகரிகம் அடுத்து பாருங்க. ரெண்டாவது நகர நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். அதுக்கு காரணம் சொல்லியிருக்காங்க பாருங்க. சிறப்பான நகரம் திட்டமிடல். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த ப்ரீ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நகர நாகரிகத்துக்கான இந்த கூற்று கொஸ்டின்ல இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் பார்த்துங்க. சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான பாய்டு, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாயிகள் மற்றும் கைவினை தொழிலுக்கான திட்டமிடமான அடித்தளம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நகர நாகரிகத்துடைய சிறப்பு. அடுத்து ஹரப்பா தனித்தன்மை. இந்த கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஹரப்பா நகரத்தை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பு பாருங்க. நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உம உயரமாகவும் அது கோட்டை எனப்பட்ட. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் Tnpsc யில் கேட்டிருக்காங்க. இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்டாலும் கேட்பாங்க.
நகர நிர்வாகத்தின் இதை பயன்படுத்தினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்குளம். பெருங்குளம் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா தானிய களஞ்சியம் இருந்தன அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து கீழ் நகரத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்து உயரமுடையது, அது அதிக பரப்பு கொண்டது. அதே மேற்பகுதி, அதே மேல் நகரத்தில் பாருங்க, நகரத்தின் மேற்பகுதி சற்று உயரமானது, கோட்டை எனப்படும். அதே கீழ் நகரத்தில் பாருங்க, நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்து உயரமுடையது, அது அதிக பரப்பு கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இது பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது கீழ்நகரம். மெகர்கர் சிந்து நகவரி நா சிந்துவெளி நாகரத்துக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா மெகர்கர். மெகர்கர் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். இது பாகிஸ்தான் நாட்டில் உள்ள. Okay friends, bike life hi hi friend hi friend. Okay, இது பாகிஸ்தான் நாட்டில் உள்ள பாலிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இந்த பாலிஸ்தான் இந்த இந்த பாகிஸ்தான் நாட்டில் உள்ள போலான் ஆற்று பள்ளத்தாக்கு. இந்த கொஸ்டின் வந்து ஏன் நான் இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன்னா, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஆச்சும் கேட்டிருப்பாங்க. இந்த கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. போலான் ஆற்று பள்ளத்தாக்கு இது எதில் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேட்ச் the following பொறுத்துக்களை கேட்பாங்க. பாகிஸ்தான் கொடுத்துட்டு போலான் ஆற்று பள்ளத்தாக்கு எதில் இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. இல்லை பாலிஸ்தான் கொடுத்துட்டு போலான் ஆற்று பள்ளத்தாக்கு அப்படின்னு கொடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பொறுத்துக்களை தான் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, கழிவுநீர் அமைப்பு. ஏறத்தாழ எல்லா நகரங்களும் மூடப்பட்ட கழிவு நீர்கள் வடிகால்கள் அமைப்பு இருந்தது. வடிகால்கள் செங்கற்களை கொண்டும் கல்தட்டை கொண்டும் மூடப்பட்டிருந்தன. வடிகால் கழிவுநீர் தேங்காமல் செல்ல வசதியாவதற்கும் துளைகளும் சரியான இடைவெளி அமைக்கப்பட்டிருந்தன.